It's not a strong face. முதல்ல நான் தான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு கூட இல்லாத அளவுக்கு ஒருத்தர் பிரதமரா வந்தா அப்புறம் நாட்டை எப்படி காப்பாத்துவாரு? தமிழ்நாட்டுல எப்படி ஒரு மாற்றம் வரும், இவ்வளோ சீட்ஸ் நம்ம வின் பண்ண போறோம், பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்ற நம்பிக்கை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் இருக்கும். அதே மாதிரி மற்ற மாநிலத்துல போய் பேசும்போதும் அந்த சேஞ்ச் வரும். மூன்றாண்டு ஆட்சி வந்து திமுகல வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு தள்ளிட்டாங்க. அனைத்து விஷயங்கள்லயும் அவங்க வந்து மக்களுக்கு ஆதரவா இல்லாம மக்களுக்கு எதிராக தான் இந்த கட்சி, இந்த அரசு இவ்வளோ மூணு ஆண்டு காலமாக இருக்குன்னு. இவர் எதிர்கட்சியா இருக்கார்ல, இவரு மக்களுக்காக என்ன குரல் கொடுத்தாரு? எவ்வளவு மக்களை போய் இவர் நேரா சந்திச்சாரு? எடப்பாடியில முதல்ல சந்திச்சிருக்காரா? கணுக்கால் கிட்ட, கையில, அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அது ஆமாங்க சொல்றேன், it is a wound.
காயங்கள் தான் மேம், ஃப்ராக்சர் இல்லை மேம்.
அது வந்து காயமா, அது பிராக்சர் ஆன அளவான்றது நம்மளுக்கு தெரியாது.
இப்போ எந்த ஒரு பொதுக்கூட்டத்திலையுமே அந்த நானூறுன்ற நம்பர்ஸ் வந்து வரதில்லை.
இல்லைங்க, நாங்க இந்த கர்நாடகா எலெக்ஷன்ல எல்லாம் கூட எங்களோட கோஷம் என்னவா இருந்ததுன்னா, ஈ பாரி நானூறு மீறி, இந்த வாட்டி நானூறுக்கு மேல.
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க, தலைவர்கள் மத்தியில் அந்த ஒரு வார்த்தை அப்படியே கம்மியாயிருச்சு.
இல்ல இல்ல
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில் தமிழக பாஜகவின் பிரச்சார பிரிவு மாநில துணைத் தலைவர் திருமதி gayathri srinivas அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போகிறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
தேர்தல் பயணங்கள்லாம் எப்படி இருந்தது?
ரொம்ப சிறப்பா மகிழ்ச்சியா இருந்தது.
ஓகே.
ஏன்னா இந்த வாட்டி வந்து ரெண்டு பெரிய ஜாம்பவான்களை வந்து நாங்க தனித்திருந்து வெளியில வந்து அங்காலையும் வேணாம் பங்காளியும் வேணாம் அப்படின்னு சொல்லி எங்களுடைய you know strength என்ன காமிக்கணும் அப்படின்ற ஒரு தருணமாக இருந்தது.
ம் ம்
ஸோ அந்த வகையில் மக்களுடைய ஆதரவும் வந்து அதுக்கேற்ற மாதிரி மாற்றம் வேணும் அப்படின்ற நிலைப்பாடு இருந்ததுனால இதெல்லாம் சேர்ந்து வந்து மிக சிறப்பாக நடந்து முடிஞ்சுது அப்படின்னு தான் சொல்லணும்.
ம் ம் நீங்கள் தெலுங்கானா, கர்நாடகாவில் போயிருந்தீங்க. அங்கே எப்படி இருக்குது களம்? பாஜகவான வாய்ப்புகள் அங்கே எப்படி இருக்கு?
கண்டிப்பாக கர்நாடகாவில் வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அசம்பிளிக்கும் லோக்சபாக்கும் நல்ல வித்தியாசம் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா பிரதமர் அப்படின்னாலே அது கண்டிப்பாக modi அவர்கள் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அசம்பிளியில் வேணால் அங்கே லோக்கலில் இருக்கிற பிரச்சனைகளோ இல்லை அங்கே இருக்கிற முக்கியஸ்தர்களோ அங்கே யார் வந்து லோக்கலில் மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் செல்வாக்காக இருக்காங்க, அதுவும் இந்த ஆன்டி இன்கம்பன்சி எல்லாம் வச்சு அங்கே ஒரு சில பர்சன்டேஜ் நம்ம கம்மி பர்சன்டேஜில் காங்கிரஸ் வின் பண்ணியிருந்தாலும் அசம்பிளியை தாண்டி பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப கிளியராக இருக்காங்க.
ம்
கண்டிப்பாக modi தான் வரணும், அதில் வந்து நோ டவுட்டு. ஏன்னா இது நாட்டுக்கான ஒரு எலெக்ஷன் அப்படின்றதுல மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதுவும் நாங்கள் அங்கே பார்த்த தமிழ் மக்களெல்லாம் வந்து மிகப்பெரிய வரவேற்பு. எங்களுக்கே தமிழ்நாட்டுக்குள்ளே போயிட்டோமா அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. நல்ல ஒரு
இப்போ கர்நாடகாவில் நம்ம போய் கருத்து கணிப்புலாம் நடத்தினப்போ அங்கே மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்க, வந்து ஒரு வருஷத்துலேயே வந்து அந்த இலவச பேருந்து திட்டமாக இருக்கட்டும், பெண்களுக்கு பணம் தர விஷயங்களா இருக்கட்டும், இந்த விஷயங்கள்லாம் வந்து நிறைவேற்றிட்டாங்க. அவங்க சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றிட்டாங்கன்னு போது அதை காங்கிரஸ்க்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தானே இருக்கும் இந்த தேர்தலில் வெற்றி பெறதுக்கு. அதை தாண்டி எப்படி பாரதிய ஜனதா வெற்றி பெறுவாங்க?
இல்லை, அதுதான் அதுதான் அதாவது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெளிவாக தெரிஞ்சிருக்குங்க.
ம்
அதாவது லோக்கலில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து ஹேண்டில் பண்ணுறதும் சரி, இல்லை நாட்டுக்காக இருக்கிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை நாட்டுக்காக ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்கும் போது அதே காங்கிரஸால என்ன கண்டிப்பாக வந்து ராகுல் காந்தி அவர்களை வந்து லீடராகவோ இல்லை பிரதமராகவோ அவங்க இன்னும் அறிவிக்கவே இல்லை அப்படின்ற பட்சத்தில் அங்கே ஒரு வீக் வீக்னஸ் இருக்கு அந்த இடத்துல.
ம் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அறிவிச்சுக்கலான்னு இருக்காங்களா?
இல்லை சரி, இந்த கதை நிறைய கேட்டாச்சு, எல்லாருமே நம்ம பேசிட்டோம், நான் கேட்டுகிட்டே தான் இருக்கும். பட் அது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. It's not a strong face.
ம்
முதல்ல நம் நான் தான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கூட இல்லாத அளவுக்கு ஒருத்தர் பிரதமராக வந்தால் அப்புறம் நாட்டை எப்படி காப்பாற்றுவார் அப்படின்றது தான் அங்கே கேள்வி. அதில் மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஈவன் இந்த ஃப்ரீபீஸ் எல்லாம் நாங்கள் ரொம்ப போய் கேட்கும்போது கூட என்ன அப்படின்னா, இங் இங்கே மாதிரியே இந்த இலவச பேருந்துங்கள் இங்கே கொடுத்தப்ப என்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்ததோ, மைன்யூட் ப்ராப்ளம்ஸ், இந்த பஸ்ஸில் தான் ஏறணும், இதில் ஏறக்கூடாது, லிப்ஸ்டிக் கலர் அடித்து வச்சுருக்குது, அதே மாதிரியான விஷயங்கள் அங்கேயும் இருக்குது.
ஓகே.
அதே சமயம் இந்த ரெண்டாயிரம் ரூபாவும் நிறைய பேருக்கு வந்திருக்கு, நிறைய பேருக்கு வரல. ஸோ அந்த அதிருப்தியும் இருக்குது, அதில் நோ டவுட்.
ம் ம் ஓகே. இப்போ உங்களுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் வந்து இங்கே மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாநிலங்கள் டெல்லி வரைக்கும் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வராரு. ஸோ அந்த பிரச்சாரம் எப்படி எடுபடும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா காங்கிரஸ் கர்நாடகாவில் போன டைம் வந்து அவர் தான் பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு. பட் நம்ம வந்து இருந்த ஆட்சியை நம்ம இழந்தோம் இல்லையா? ஸோ அவருடைய இது எப்படி அங்கே ஒர்க் அவுட் ஆகும்னு பார்க்குறீங்க?
அவர் போய் பிரச்சாரம் பண்ணதுனால இழந்தோம் அப்படின்றது இல் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
இல்லை, அதனாலன்னு சொல்லலை. ம்
He has got a face வேல்யூங்க. நம்ம வந்து யார் மறுத்தாலும் மறுக்கலைனாலும் திரு annamalai அவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அவருக்கான தனி ஒரு ஃபேன் பேஸ் இருக்க தான் இருக்கு, அவருக்கு ஒரு ஃபே ஃபேஸ் வேல்யூ இருக்க தான் இருக்கு.
ம்
ஸோ அதுக்காக வந்து மத்தியில் இருந்து அவரை வந்து ஒரு பெரிய லீடராக அவங்களும் ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க, ஆசைப்படுறாங்க.
ஓகே.
ஸோ ஆமாம், கண்டிப்பாக ஒரு முகமாக இருக்கணும், தமிழ்நாட்டிலேருந்து ஒரு லீடராக ஒரு பிம்பமாக ஒரு முகமாக நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
தேசிய அளவில் ஒரு முகமாக இருக்கணும்.
ஸோ அதனால அவங்கள வந்து த்ரூ அவுட் இந்தியா வந்து போகிறதுக்கு அலவ் பண்ணுறாங்க.
ம் ஓகே.
அதே சமயம் மக்கள் கிட்ட இருந்து ஆதரவும் அவருக்கு வந்து ஜாஸ்தி ஆக ஆக பெருக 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 ஸோ இன்னும் சந்தோஷப்படுறாங்க.
அது எந்த அளவுக்கு இந்த தேர்தலுக்கு பயன்படும் அப்படின்னு பார்க்குறேன்.
யாருமே எது அப்படி பார்க்க போனால் எந்த ஒரு கட்சிக்காரர்களாக இருக்கட்டும் இல்லை லீடராக இருக்கட்டும், நம்ம தேர்தல் பிரச்சாரம் பண்ணதுனால ஜெயிப்போம் அப்படின்றது கிடையாது. ஸோ அந்த இடத்துல நம்ம என்ன பேசுகிறோம், என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம எடுத்து சொல்கிறோம் மக்களுக்கு, அது மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கா அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம்.
ம் ம்
ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் வந்து பேசுகிற ஒவ்வொரு விஷயங்களாக இருக்கட்டும், மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்குற ரீச்சபிலிட்டியாக இருக்கட்டும், ஹண்ட்ரட் பர்சன்ட் அது வந்து நல்லா தான் இருக்குது. தமிழ்நாட்டில் எப்படி ஒரு மாற்றம் வரும், இவ்வளோ சீட்ஸ் நம்ம வின் பண்ண போகிறோம், பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்ற நம்பிக்கை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் இருக்கும்.
ம்
என்ன அதே மாதிரி மற்ற மா மாநிலத்தில் போய் பேசும்போதும் அந்த சேஞ்ச் வரும், அவரால் ஒரு நூறு ஓட்டு வந்து மாறும், ஆயிரம் ஓட்டு மாறும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது.
ஓகே. திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் நிறைவு பண்ணியிருக்காங்க. முதல்வர் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. எப்படி பார்க்குறீங்க இந்த மூன்றாண்டு ஆட்சி?
மூன்றாண்டு ஆட்சி வந்து திமுகல வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு தள்ளிட்டாங்க.
ம்
ஸ்டாலின் அவர்கள் வந்து எப்படியோ அப்பா பேரை காப்பாத்தணும்னு தள்ளிட்டாருன்னு தான் சொல்லணும்.
ஓகே.
ஏன்னா பெருசா சாதிப்புன்னு எதுவுமே சாதிச்சோம் நாங்க, நீங்க கொடுத்த வாக்குறுதிகளே இன்னும் நிறைவேற்றாம தான் இருக்கீங்க, பல்வேறு வாக்குறுதிகளை.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க? ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க சாதிச்சோம் நாங்க இந்த ஆட்சியில, மக்களுக்கு இதெல்லாம் நல்லது நடந்திருக்கு அப்படின்னு எதுவுமே ஆக்கப்பூர்வமாவோ மக்களுக்கான ஒரு அரசாவோ இருக்கவே இல்லையே.
ம் ம் உதயநிதி அவர்கள் என்ன ட்வீட் போட்டிருந்தாருன்னா, இந்த மாதிரி இலவச பேருந்து திட்டமாக இருக்கட்டும், ம மகளிருக்கான உரிமை தொகைகளாக இருக்கட்டும், நான் முதல்வன் திட்டம், இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ட்வீட் போட்டிருந்தாரு.
எவ்வளோ நாள் சரி மூணு மூணு ஆண்டு கால ஆட்சிக்கு மேலே இலவச பேருந்து, அதுவும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த கலர் இருக்கிறது தான் போகணும், ஒயிட் போர்டு தான் போகணுன்றீங்க.
ம் ம் ஆமாம்.
ஸோ முழுமையாக அதையும் நீங்கள் வந்து கொடுக்கல. ஸோ அந்த பஸ்ஸு அதனால என்ன பண்ணிடுறாங்க, அந்த மாதிரி பஸ்ஸோட ஃப்ரீக்குவென்சியை கம்மி பண்ணிடுறாங்க.
ஓகே. ம்
எதுவுமே முழுமையாக போய் அடையலை.
ம்
மக்களும் அந்த அதிருப்தியில தான் இருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்த மானியமும் எப்படி வந்ததுன்னு தெரியும்.
ம்
ரொம்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்களுக்கு மட்டும்தான் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ எல்லாருக்கும் கிடைக்கல. ஒரு விஷயம் நீங்க ஃப்ரீயா கொடுக்குறீங்கனாலும் அது எல்லாருக்கும் போய் சேர்ந்தாதான் அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கு. அது நாங்க ஃப்ரீயா கொடுக்கறதுன்றதையே நம்ம வந்து மக்களை மூல செலவை பண்ணி மக்களை சிந்திக்க விடாம ஓட்டு போட வைக்கிறதுக்காக இந்த மாதிரி திராவிட கட்சிகள் இவ்வளோ நாள் பண்ணுது, அதை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்ற பட்சத்துல அதையும் நீங்க ஒழுங்கா போய் மக்கள் கிட்ட சேர்க்கல. ஸோ இந்த மூன்றாண்டு காலமாக இன்னும் கண்டிப்பா இந்த இந்த அஞ்சு வருஷம் விட்டுட்டா நம்மளால இதுக்கப்புறம் வரவே முடியாது, ஆட்சியை பண்ண பிடிக்கவே முடியாது அப்படின்றதுல இவங்க தெளிவா இருக்காங்க.
ம் ஓகே.
ஏன்னா annamalai அப்படின்ற ஒரு பெரிய பிம்பம் வந்திருக்க வந் இங்கே தமிழ்நாட்டுல வந்திருக்கு. அதே சமயம் திராவிட கட்சிகளுக்கு மாறாக மக்கள் வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க, குரல் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏடிஎம்கே அப்படின்ற ஒரு கட்சியே இல்லாம கூடிய சீக்கிரம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல்வேறு விஷயத்துல நான் நம்ம நாளைக்கு திருப்பி வருவோமா, இவங்களுடைய ஒவ்வொரு அமைச்சர்களும் சரி, கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களும் சரி, நிறைய கேஸ்க்கு மேல கேஸ் போட்டு உள்ள போய்கிட்டே இருக்காங்க.
ம்.
அவங்க மேல ஒவ்வொரு அலிகேஷனா இருந்து உள்ள போயிட்டே இருக்காங்க.
ஓகே.
ஸோ இவங்கெல்லாம் இல்லைன்னா நாளைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட நிலைமை என்ன அப்படின்னு தெரிஞ்சு இந்த அஞ்சு வருஷத்துல எவ்வளோலாம் நம்ம வந்து சுரண்டலாமோ, அது மண்ணா இருக்கட்டும், கனிம வளமா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஜி ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு கட்டுற வேலையா இருக்கட்டும், எங்கெல்லாம் சுரண்ட முடியுமோ அங்கெல்லாம் சுரண்டலாம் அப்படின்றதுல வந்து நல்ல தெளிவா இருக்காங்க.
ம்.
அதுல வேணா தெளிவா இருக்காங்கன்னு சொல்லலாம்.
ஓகே.
டிஸ்லரியா இருக்கட்டும், டாஸ்மாகா இருக்கட்டும், அனைத்து விஷயங்கள்லயும் அவங்க வந்து மக்களுக்கு ஆதரவா இல்லாம மக்களுக்கு எதிராக தான் இந்த கட்சி, இந்த அரசு இவ்வளோ மூணு ஆண்டு காலமாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு, பிரதமர் modi வராரு, வந்து ரோட் ஷோ நடத்துறாரு, ரோட் ஷோ நடத்துறதுனால வந்து மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லிட முடியாது, முதல் மக்களை போய் நேரில் சந்திச்சு அவங்கள ஃபர்ஸ்ட் பார்த்து அவங்களுடைய பிரச்சனையை கேட்கணும் அப்படின்னு இருக்காரு.
இவர் எவ்வளோ மக்களை போய் நேரா சந்திச்சாரு? இவர் எதிர்கட்சியா இருக்கார்ல, இவர் மக்களுக்காக என்ன குரல் கொடுத்தாரு? என் எவ்வளோ மக்களை போய் இவர் நேரா சந்திச்சாரு? எடப்பாடியில முதல்ல சந்திச்சிருக்காரா? இவரெல்லாம் பேசவே கூடாதுங்க. நீங்க வந்து அந்த கூட்டணியில கட்சியில இல்லைன்றதுனால ஒரு பிரதமரை பேசுவாங்களா? ஒரு பிரதமர் வேற என்ன பண்ண முடியும்? வீடு வீடா போய் தமிழ்நாட்டுல வந்து ஓட்டு கேட்க முடியுமா? முதல்ல அந்த மாதிரி பண்ணவே முடியாது.
ம்.
அப்படியே இருந்தாலும் ஒரு ரெண்டு பேரை சந்திக்கலாம் கூப்பிட்டு தவிர என்ன. ஆனா இவர் என்ன என்ன எதிர்பார்க்கிறாங்க? இவங்களுக்கெல்லாம் என்ன பொறாமைன்னா, கன்னியாகுமரியில இருந்து நான் நேற்று நாகர்கோவில் போயிருந்தேன்.
ம்.
நாகர்கோவில்ல அவருக்கு கிடைச்ச வரவேற்பா இருக்கட்டும், சென்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வரவேற்பு.
ஓகே.
பிரதமர் வந்து அப்படியே அலைக்கடலா வந்து மக்கள் வந்து குவியறாங்க, பாக்குறாங்க, ஆதரவு கொடுக்குறாங்க. ரெண்டு சைட்லயும் மக்கள் நின்று கை தட்டுறாங்க. என்னவோ ஒரு கடவுளை நம்மலாம் வந்து கடவுள் வந்து வீதி உலா போய் பார்த்துருக்கோம். நம்ம வீட்டுக்குள்ள என்னதான் சாமி கும்பிட்டாலும், கோவில்ல போய் சாமி கும்பிட்டாலும், ஆனா தெருவுல நம்ம நம்ம இடத்துக்கு நம்ம வீட்டுக்கு வாசல்ல போகும்போது அந்த சாமியை பார்க்கறதுல நம்மளுக்கு ஒரு சந்தோஷம், அலாதின சந்தோஷம் இருக்கும்.
ஆமாம்.
அது மாதிரி மக்கள் வந்து இறங்கி அந்த சாமியை பார்க்கற மாதிரி மோடிஜியை பார்க்கறதெல்லாம் இவங்களுக்கு தா தாங்க முடியல. இந்த ஒரு பொறாமைன்னு தான் சொல்லணும். ஐயோ நம்ம இந்த மாதிரி ஒரு பிரதமரோட இருக்கிற கூட்டணியில வந்து மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு ஒரு வேளை மனசுல நினைக்கிறாரோ என்னவோ தெரியல.
ஓகே. savukku shankar அவருடைய கைது தான் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அவருடைய கைது?
நீங்க ஸ்டாலின்ல ஆரம்பிச்சு எடப்பாடியில ஆரம்பிச்சு இப்போ savukku shankarக்கு வந்துட்டீங்களா? ஓகே, savukku shankar அவர் சரி, அவருக்கு வந்து இது ஒன்றும் புதுசு இல்லைங்க.
ம்.
இது வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டு தான் இருக்காரு. நேச்சுரலி ஒரு ஜேர்னலிஸ்டாக இருக்கும்போது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் எடுத்து சொல்லும்போது அதுக்கான பலன்களை அனுபவிச்சு தான் ஆகணும். நல்லதா வந்து பண்ணும்போது எப்படி வந்து அவங்களுக்கு
இல்லை, கைது ஓகே, அவருடைய அட்வொகேட் கொடுத்த ப்ரெஸ் மீட் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உள்ள அவருக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அது வந்து அதை எப்படி பார்க்குறீங்க?
எதுக்காக அவர் கைது செய்தாருன்றதை முதல்ல அவர் அட்வொகேட் சொன்னாரா? நீங்களும் பாத்தீங்கல்ல?
இல்லை, அவர் பேசினது தவறாக இருந்தால் அதை நீதிமன்றம் தண்டிக்கட்டும், பட் உள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள
இல்ல அதுதான் என்ன என்ன சி என்னன்னு அவர் சொல்லணும்ல, எதுக்காக தண்டிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லாம அவர் குற்றம் பண்ணிட்டு இருந்தது இதுவா இருந்தா குற்றம் பண்ணது என்ன குற்றம் அதை முதல்ல சொல்லணும்ல.
ம், ம். ம், ம்.
ஒரு மகளிர் மேல வந்து ஒரு அலிகேஷன் வரும்போது அது அந்த விஷயத்த அவங்க சொல்லணும்ல. இப்ப கூட அவங்க சந்தியா ரவிச்சந்திரன்றவங்க வந்து ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த கம்ப்ளைண்ட் இப்ப திருப்பி எஃப்ஐஆர் போடுறாங்கன்றாங்க. ஸோ எதிரிலே
சிறையில குற்றவாளி அடிக்கிறது தப்பு தானே மேம்?
யா உங்களுக்கு என்னங்க சாட்சி எங்கெங்க இருக்கு?
ஓகே. அதான் அட்வொகேட் பார்த்துட்டு வந்து சொல்றாருல்ல.
சரி, அடிக்கிறது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
ஆ.
யாருக்கு அந்த நிலைமை ஏற்பட்டாலும் தப்பு தான்.
அதுதான் சொல்றாரு. அவர் அந்த அட்வொகேட்ட அடிச்சவருக்கு கை ஃப்ராக்சர் ஆயிருக்கு அப்படின்னு ஒரு ப அட்வொகேட் வந்து பிரஸ் மீட்ல சொல்றாரு.
சரி, அந்த அதே எஃப்ஐஆர்ல அவருக்கு எங்கெல்லாம் காயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி நோட் பண்ணியிருந்தாங்க, அதுக்கு அது கவனிச்சிங்களா?
அப்படின்னும்போது அத பத்தி அது ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி இல்ல.
முழ அதுதான் அதுதான் சொல்றேன், முழங்கை க கிட்ட, கணுக்கால் கிட்ட, கை கையில அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் காயங்கள் ஏற்பட்டிருக்கு.
ம்.
அது ஆமாங்க சொல்றேன், it is a wound.
காயங்கள் தான் மேம். ஃப்ராக்சர் இல்ல இல்லையா?
அது வந்து காயமா அது ஃப்ராக்சர் ஆன அளவான்றது நம்மளுக்கு தெரியாது.
ம்.
இப்ப நீங்க கட்டு ஒண்ணு போட்டதுனால வந்து நம்ம ஃப்ராக்சர்னு எப்படி சொல்ல முடியும்? அந்த காய காயத்தை வந்து அவர் ஒழுங்கா பாத்துக்காம அவர் அலட்சியமா விட்டிருந்ததுனால கூட அது ஃப்ராக்சரா முறிவா மாறி இருந்திருக்கலாம்.
அவங்க காவல்துறையினர் கூட நான் ஸ்கேன் பண்ண சொல்லி கேட்கிறேன்.
இந்திய நாட்டுல இப்ப நம்ம
பட் அவங்க வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க.
இல்ல, அதாவது இப்ப நீங்க எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடிங்க உங்க தரோவா செக் பண்ணிட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு அதுல குறிப்பு கொடுத்துட்டு அப்புறமா உங்களை வந்து கஸ்டடியில எடுக்கிறாங்க.
அ ஜெயில்ல இருந்து அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ஸோ அப்படி இருக்கும்போது அதற்கான தகுந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்காம கஸ்டடியில் எடுத்திருப்பாங்களா?
ம். இல்ல ஃபுல்லா மெடிக்கல் செக்கப் பண்ணிட்டு தான் இவரையும் எடுத்திருக்காங்க.
கண்டிப்பா அதுக்கு ஆ மெடிக்கல் செக்அப் பண்ணிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து மருத்துவ உதவியும் பண்ணிட்டு தானே அதை எடுத்திருப்பாங்க.
ஆமா. ம், ம்.
திடீர்னு நீங்க ஒரு டிராமா கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா அது தப்பு தானே. எதுவுமே இல்லை, அவர் கரெக்டா இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. இதுல நிறைய சர்ச்சைகள் வேற வருது. அதே லாயர் வந்து அதிமுகக்காக ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பேசினாரு, இப்ப வந்து அதே லாயர் தான் வந்து இவருக்காக பேசுறாரு, அது முடியோட இருக்காரு, இவர் மொட்டை அடிச்சுன்னு இருக்காரு, இந்த மாதிரியான சர்ச்சைகள். நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் அப்பார்ட் ஃப்ரம் that அடிக்கிறதோ இல்லை வந்து த தவறான வார்த்தைகள்ல பேசுறதோ இல்லை பெண்கள் ரிலேட்டடான விஷயத்துல ஆபாசமா பேசுறதோ நடந்துக்கிறதோ இது எல்லாமே வந்து கண்டிப்பா கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம்தான். ஏன்னா அதெல்லாம் மனித உரிமை மீறல். என்ன அப்படி வந்து அவருக்கு நிஜமாவே ஏற்பட்டிருந்தால் அது தவறுதான். அது யாராக இருந்தாலும் சரி. savukku shankar பெரிய ஆளு, அதனால அவருக்கு பண்ணக்கூடாது, மற்றவங்க எல்லாம் பண்ணலாம் அப்படி கிடையாது. இதுல உள்ள சிறைச்சாலையில யாரு இருந்தாலும் அது தப்பு தான். ஆனால் அதற்காக முழுமையா அது அதுதான் அப்படின்னு சொல்லி அவரால் ப்ரூவ் பண்ண முடியுமா? ஏன்னா எதுவுமே நடக்காம உள்ள போயிட்டு அவருக்கு நடந்திருந்ததுன்னா பரவாயில்ல. இவ்வளோ காயங்களோட அவர் உள்ள போய் அங்க ஒரு கட்டுக்கதையை ஏற்படுத்துறாரோ அப்படின்ற ஒரு உணர்வு தான் எல்லாருக்குமே இருக்கு.
ஓகே.
அதை நிரூபிக்க வேண்டியது அவரோட சைட்ல இருந்து தான்.
Okay ma'am. உங்களுடைய தேசிய தலைவர்கள்லாம் தேர்தலுக்கு முன்னாடி அ நாங்க வந்து நானூறு இடங்களுக்கு மேல வந்து வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ எந்த ஒரு பொதுக்கூட்டத்திலயுமே அந்த நானூறுன்ற நம்பர்ஸ் வந்து வரதில்ல.
இல்லைங்க, நாங்க இந்த கர்நாடகா எலெக்ஷன்ல எல்லாம் கூட எங்களோட கோஷம் என்னவா இருந்ததுன்னா, ஈ பாரி நானூறு மீறி, இந்த வாட்டி நானூறுக்கு மேல.
இல்ல நீங்க சொல்றீங்க. தலைவர்கள் மத்தியில அந்த ஒரு வார்த்தை அப்படியே கம்மியாயிருச்சே.
இல்ல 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 அப்படிலாம் நீங்க பார்க்கவே முடியாது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அதில் நோ டவுட்.
ம்
ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் எலெக்ஷன் டேட்ஸ் ஒவ்வொரு ஃபேஸும் முடிய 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 இன்னும் வந்து மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக அவங்க அவங்களோட விருப்பத்தோடு வந்து ஓட்டு போடும்போது நம்மளுக்கு உற்சாகம் தான் ஜாஸ்தியாக இருக்குது. bjp சந்தோஷப்படலைன்னா வேற எந்த கட்சி சந்தோஷப்பட முடியும்? இல்லை வேற எந்த கட்சி தான் ஜெயிக்க போகுது? கண்டிப்பாக bjp தான் மத்தியில் ஆட்சி அமைக்க போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது மக்கள்கிட்ட பெரிய ஒரு அவேர்னஸ் இருக்கு. தலைவர்னா அது modi தான், நீ எப்படி வேணா எடுத்துக்கோ, ஆனா modi தான் தலைவர். வேற யாராவது தலைவர் இருக்காங்களா காமிங்க. மாநிலத்துக்கு தலைவரை நம்ம கேட்கல, என்ன நாட்டுக்கு தலைவரை கேட்கிறோம். வேற யாராவது இருக்காங்களா சொல்லுங்க, நீங்களே கூட சொல்லுங்க. அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த மக்களோட தலையெழுத்தும் மாறணும் அப்படின்னா நானூறுக்கு மேல வந்தா எல்லாரோட தலையெழுத்தும் சேர்ந்து மாறும். அதுல வந்து மக்களும் தெளிவா இருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ப்ரெஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸில் வந்து நம்ம நூற்றி ஐம்பத்தி ஒம்போதாவது இடத்துல இருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு சொல்லியிருக்காங்க. மொத்தமே நூற்றி எண்பது, அதில் நூற்றி ஐம்பத்தொம்போதாவது இடத்துல எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சரி, இப்போ அது ப்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம modi அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள்கிட்ட டைரக்டாக பேசுகிறாரு.
ம்
நீங்கள் தேசிய தலைவர்லேருந்து மாநில தலைவர் வரைக்கும், மாநில தலைவர் திரு annamalai அவர்களையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம வந்து என்ன தேவை, இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு பதில் சொல்லுவார்.
ம்
ஆனால் நீங்கள் கேட்குற கேள்வியை பொறுத்து அவர் பதில் சொல்கிறது இருக்கும்.
அதிகமாக கோவப்பட்டிருக்காரு நிறைய இடங்கள்ல.
இல்லை, கோவப்படுறது கிடையாது. கோவப்படுறதுன்றதை தாண்டி எந்த அளவுக்கு ஜேர்னலிஸ்ட் வந்து இப்பெல்லாம் வந்து படிக்காம வந்து ஜஸ்ட் லைக் that ஒரு வீடியோவை பார்த்துட்டு ஒரு நாலு கொஸ்டின்ஸ் எடுத்து கேள்வி கேட்குறாங்க. என்ன ஜேர்னலிஸ்ட்டுன்றது எல்லாரையும் தாண்டி அவங்களுக்கு வந்து ஜென்ரல் நாலேஜும் சரி அந்த அவேர்னஸும் சரி இருக்கணும். அன்றாட இப்போ எப்படி வந்து ஐஏஎஸ்க்கெல்லாம் ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கெல்லாம் படித்தா ஒரு பத்து பேப்பர் படிப்பாங்க, அந்த மாதிரி ஒரு ஜேர்னலிஸ்ட்டுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பேப்பர் படிக்கணும், நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும், அந்தந்த ஏரியாவில் என்னென்ன நடக்குது அப்படின்னு அலோகேட் பண்ணியிருப்பாங்களே ஜேர்னலிஸ்ட்டை, அதில் அவங்க வந்து அவேராக இருக்கணும்.
ம் கண்டிப்பாக.
ஸோ அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்றது தான் என்றைக்குமே தலைவர் திரு annamalai அவர்களுக்கு வந்து ஒரு வருத்தம். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் சும்மா உங்கள் எடிட்டர் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன நீங்கள் வந்து கேள்வி கேட்குறீங்க, உங்களுக்கெல்லாம் வந்து உங்களை உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் இல்லாமல் நீங்கள் இருக்கீங்க, உங்களை முதல்ல நீங்கள் வந்து
ம் உங்களோட டிஆர்பிக்காக கொஷின் கேட்குறீங்க.
ஆமாம் கேட்குறீங்க, நீங்கள் உங்களை வந்து மேம்படுத்திக்கோங்க அப்படின்றது தான் அவரோட எப்பயுமே சொல்கிற ஒரு விஷயம்.
ம் ஓகே.
ப்ளஸ் நீங்கள் bjpன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா யாருமே வந்து அகெயின்ஸ்ட் ஆஃப் ப்ரெஸ் நம்ம போனது கிடையாது.
ம்
எல்லாருமே வந்து அந்த இதுக்குள்ளே தான் இருந்திருக்கும்.
தமிழகத்தில் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு, எந்த மாதிரியான ரிசல்ட் வரும்னு எதிர்பார்க்குறீங்க? நீங்களும் பல்வேறு இடங்களுக்கு போயிருப்பீங்க, எப்படி இருக்குது தமிழக களம்?
கண்டிப்பாக நம்ம கூட்டணி அமைஞ்சது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம், கடவுள் கொடுத்த ஒரு கூட்டணின்னு தான் சொல்லணும்.
ம்
இந்த கூட்டணிக்கே வந்து எதிர்கட்சியாக இருக்கட்டும் ஆளும் கட்சியினர்கள்லாம் எப்படி இந்த மாதிரி ஒரு கூட்டணி அவங்க வந்து தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வாயை பொளந்தாங்க.
அதிமுக அப்படின்ற ஒரு கட்சி தனியாக விடப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும்.
உங்க கூட இருந்தவங்க தான் அவங்களும்.
சரி, அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லி போகும்போது நம்ம யாரையும் வற்புறுத்த முடியாது. சரி, ஓகே, அது உங்களோட விருப்பம் அப்படின்னு தான் நம்ம விட்டுடுறோம். இந்த எலெக்ஷன் பொறுத்த வரைக்குங்க தமிழகத்தில் வரலாறு காண முடியாத ஒரு ரிசல்ட் வரும் அப்படின்றது தான் உறுதி. ஏன்னா மக்கள் வந்து மாற்றத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு மாற்று கட்சியும் தேவைப்பட்டது, அரசியலும் தேவைப்பட்டது, மாற்று தலைவரும் தேவைப்பட்டது. இது மூணுமே தமிழ்நாட்டில் வந்து வெற்றிடமா இருந்து மாறணும் அப்படின்னு தேவைப்பட்ட ஒரு விஷயத்துக்கு அதுக்கு கட்சியா பாரதிய ஜனதா கட்சியும் ஆட்சியா பாரதிய ஜனதா கட்சி மத்தியில வர மாதிரி இங்கேயும் நிறைய சீட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னும், அதே சமயம் தலைவரா திரு annamalai அவர்கள் வந்தது, இதெல்லாமே வந்து சேர்ந்து மக்களோட ஆதரவு வந்து ஜாஸ்தி தான் இருந்தது. ஏன்னா கிண்டல்லாம் கூட பண்ணுவாங்க, நீங்கள்லாம் சோசியல் மீடியால தான் நிறையா இருக்கீங்க அப்படின்னு. களத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையும் நீங்களும் நிறைய பல்வேறு இடத்துல போயிருப்பீங்க. ஒவ்வொரு இடத்துலையும் திருநெல்வேலி கன்னியாகுமரியில் ஆரம்பிச்சு இந்த இடத்துல இங்கே வந்து திருவள்ளூர் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து இடத்துலையும் மக்களோட ஆதரவு வந்து மிகப்பெரிய அளவில் இருந்தது. நான் கோயம்புத்தூர்ல போனீங்கன்னா எதேர்ச்சியா நாங்கள் ஒரு சித்திரை வருஷப்பருப்பு அன்னைக்கு போயிருந்தோம் ஒரு கோவிலுக்கு. ஒரு கோவிலுக்கு உள்ள போகல, வெளியில நின்று நாங்கள் பேம்ப்ளெட்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தோம். annamalai அப்படின்னா தெரியாதவங்களே இல்லை, கண்டிப்பா நாங்க அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இது இருந்தது. அதே மாதிரி அவங்க எல்லாருக்குமே வந்து அங்க modi ji தான் வரப்போறாரு, ஸோ டபுள் இன்ஜினா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும், அந்த சர்க்காரா இருந்தா நல்லா இருக்கும், அதனால நாங்க இங்க இவருக்கு போடுவோம், அப்ப எங்களோட எங்களோட ஊரு இன்னும் வந்து செழிப்பா இருக்கும், எங் எங்களோட பசங்களோட கோரிக்கைகள்லாம் படிப்பு விஷயத்துலயா இருக்கட்டும் நிறைய விஷயத்துல முன்னேறும். ஏன்னா கோயம்புத்தூர்லலாம் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரீஸே ரொம்ப கம்மியாயிடுச்சு இந்த டிஎம்கே பீரியட் வந்ததுக்கப்புறம். அதுக்கெல்லாம் எங்களுக்கு ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு இடங்கள்ல இந்த மாதிரி தமிழ்நாட்டிலே நீங்கள் சென்னையிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அவேர்னஸ் வந்து அவ்வளோ இருந்தது மக்கள்கிட்ட. ஸோ இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இன்க்ரீஸ் இந்த பர்சன்டேஜாக இருக்கட்டும், இல்லை சீட்ஸோட டிஃப்ரென்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அமோகமாக வெற்றி வாய்ப்போட எப்படி அங்கே modi ji வந்து நானூறுக்கு மேலே வின் பண்ண போகிறது உறுதியோ, அதே மாதிரி இங்கேயும் வந்து நிறைய சர்ப்ரைசஸ் வந்து காத்துட்ருக்கு. ஏகபோகமாக தான் இருக்க போகுது தமிழ்நாட்டிலையும் ரிசல்ட் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓகே, எலெக்ஷன் டே அப்போது உங்கள் மாநில தலைவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருந்தாரு, வாக்காளர்ல நிறைய பேரால் ஓட்டு போட முடியலன்னு.
உண்மை
அது ஓகே, நான் ஓட்டு போட போய் சில பேர் வந்து ஓட்டு லிஸ்ட்டில் நேம் இல்லைன்னு கேட்டிருந்தாங்க. ஒரு லட்சம் பேர் மிஸ் ஆகுறாங்க அப்படின்னா ஜனவரி மாதமே உங்களுக்கு வந்து லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க இல்லையா? அதை நம்ம செக் பண்ண வேண்டியது நம்மளோட கடமை தானே. செக் பண்ணி இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் வந்து சொன்னால் எலெக்ஷன் கமிஷனும் கவர்மெண்ட்டும் என்ன பண்ண முடியும்?
இல்லை, அது வந்து எப்படின்னா இது வந்து கட்சி ரிலேட்டடாக கிடையாதுங்க, இது தேர்தல் ரிலேட்டடான ஒரு விஷயம். இப்போ என்னோட எனக்கு பக்கத்துல இருக்கிற ரெண்டு பூத்லேயுமே பார்த்தீங்கன்னா ஐம்பது பேருக்கு ஓட்டு இல்லை.
வாக்கு சாவடிக்குள்ள வராங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் நிக்கிறாங்க. எல்லாமே bjp. ஏன் வந்து நம்ம அதை பத்தி கேட்கிறோம்னா, நிறைய bjp ஆதரவாளர்களை தான் அப்படி சொல்லி கேள்விப்படுறோம். கண் கூட பார்த்தேன்னா கோயம்புத்தூர் விஷயத்தை விட்டுடுங்க, இங்க சென்னையில இங்க நடந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கண் கூட பார்க்க முடியுது.
இல்லை, கோயம்புத்தூர்லேயே நானும் பார்த்தேன்.
அவங்களோட
என்னோட பூத்துலேயே ஒரு வீட்டில் ஒருத்தருக்கு இருக்குது, இன்னொருத்தருக்கு இல்லைன்னு ஆர்கியூ பண்ணிருந்தாங்க. அதெல்லாம் கரெக்டு தான்.
அதுக்கு காரணம் இல்லைங்க, நிறைய இடத்துலங்க.
பட் நம்ம செக் பண்ணியிருக்கணும்ல நம்ம ஸ்டார்டிங்கில்.
இப்ப எங்க அம்மாவோட ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா எங்க பூத்ல இல்லை, பக்கத்து பூத்ல இருக்கு.
ஓகே. ம் ம்
ஸோ அப்ப என்ன நினைப்போம், உள்ளாட்சி தேர்தல் வரைக்கும் ஓட்டு போட்டிருக்காங்கங்க, அப்ப எப்படி எம்பி தேர்தலுக்கு இல்லாம போயிடும்? அந்த கன்ஃபியூஷன் ஆரம்பிச்சது பாத்தீங்களா உள்ளாட்சி தேர்தல்ல. அது வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. ஆனா உள்ளாட்சி தேர்தல்ல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஓட்டு போய் போடுறது, அதுக்கப்புறம் அந்த பூத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் தான் இதுக்கு காரணம். அப்பயே அவங்க கரெக்ட் பண்ணிருக்கணும். இப்போ எங்களுக்கெல்லாம் பூத் வெரிஃபிகேஷன் வரும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நாங்கள் நோட் பண்ணி வச்சிருந்தோம், செக் பண்ணிட்டு சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அதுல செக் பண்ணா உங்களுக்கு இதுல இருக்கும், ஆன்லைன்ல இருக்கும், ஆனா அந்த ஓட்டர் லிஸ்ட்ல இல்லதான். நாங்க அதை அணுகியிருக்கோம், சொல்லியிருக்கோம், நாங்க அதை இல்லாததையும் நாங்க சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி சொல்லியும் அதுக்கான பிரயோஜனம் இல்லாம தான் இருந்தது.
ம் ம் ம்
எங்களோட இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் அதை அணுகியிருக்கோம், அதை நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். பட் ஆனால் அவ அதுக்கான தீர்வு இல்லை.
ஓகே.
இப்போ நீங்கள் அன்னைக்கு நடந்த விஷயமா இருந்தா இருக்கட்டும், இல்லை மூணு மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அப்படிதான் இருந்திருக்கு. ஆனால் என்னன்னா அதிக அளவுல இந்த அளவுக்கு இருக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. இப்போ நீங்க எலெக்ஷன் கமிஷன்ல பூத் ஸ்லிப் வருதுங்க, ஒரு தெருவுல ஒரு வீட்டுக்கு வருது, இன்னொரு வீட்டுக்கு வரல, அது யாரோட தப்பு?
ஆமாம். ம்.
பூத் ஸ்லிப் யார் கொடுக்குறா?
ஓகே.
கட்சிக்காரங்களை தாண்டி எலெக்ஷன் கமிஷன் கொடுக்குறாங்கல்ல, அப்ப அதுவும் அது வந்து அவங்களோட தவறு தானே, அது கட்சிகளோட தவறுன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ம் ம். ஓகே.
ஓட்டு வேணும், உங்க உங்க மக்கள் தான் வந்து எம்பியா ஆகணும், உங்க கட்சியில இருக்கிறவங்க தான் எம்பி ஆகணும், நீங்க தான் பொறுப்புன்னு நம்ம சொல்ல முடியுமா?
ம் ம்.
தார்மீக கடமை வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு தானே இருக்கு. அந்த த கடமையை அவங்க பண்ண தவறக்கூடாதுல்ல. அது அவங்க பண்ணது மிகப்பெரிய தவறு. அதுக்கு நீங்க கோயம்புத்தூர்ல வந்து திருப்பியும் அதுக்கு போராட்டம்லாம் பண்ணாங்களே, எங்களுக்கு திருப்பியும் அந்த உரிமையை கொடுங்க, நாங்க ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி கூட கேட்டிருந்தாங்கல்ல. அதுக்கான எதுவும் தீர்வு இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் மக்கள் அவதிக்கு உள்ளானது உள்ளானது தான்.
அதுலேயும் ஒரு இஷ்யூ வந்தது, ஓட்டு போட்டவங்களே போராட்டம் பண்ணுறாங்க திருப்பி அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, ஒன் ஆர் டூ. இப்போ இப்போ ஒரு போராட்டம் நடக்குதுங்க, நீங்க சொன்னீங்கல்ல ஒரு வீட்டுல ஒருத்தருக்கு இருக்கு ஒருத்தருக்கு இல்லை, அதனால ஒரு வீட்டுல ஒருத்தர் மட்டும்தான் போகணும் இன்னொருத்தர் போக கூடாதுன்னு ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல்ஸ் ஒன்றும் கிடையாது. இல்லாதவங்களுக்கு இருக்கிறவங்க போய் ஆதரவு கொடுக்குறாங்க, அவ்வளவுதானே. அதை எதுக்கு நீங்க மாத்தி ப்ரொஜெக்ட் பண்றீங்க? மக்களே இப்ப சந்தேகப்படுற மாதிரி இல்ல ஆயிடுது, மக்களே பொய் சொல்றாங்கன்ற மாதிரி இல்ல ஆயிடுது. அப்படி நம்ம சொல்ல முடியாது.
Okay ma'am.
போடாதவங்க மனம் எவ்வளோ வேதனைப்பட்டாங்கன்னு எங்களுக்கு நாங்க கண் கூட பார்த்தோங்க.
அப்படியே கொத்து கொத்தா ஒரு பூத்துல இல்லாதப்ப மக்கள் அவ்வளோ அவதிக்குள்ளானாங்க. வ- போயிட்டு ஒன் ஹவர் கழிச்சு திருப்பி வருது, சாயங்காலம் திருப்பி வந்து அங்க ஒரு அந்த ஸ்கூல்ல ஒரு பத்து பூத் இருக்குங்க, அந்த பத்து பூத்துலயும் போய் அவங்க பேர் இருக்கான்னு பார்த்தாங்க. இந்த அவலமெல்லாம் எங்கேயாவது பார்த்துருக்கோமா நம்ம? ரொம்ப கஷ்டமா கஷ்டப்பட்டாங்க மக்கள், அது உண்மைதான்.
ஓகே மேம், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.